அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறதுங்க. இந்த சந்திர கிரகணம் நிகழக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, இந்த காலகட்டங்கள்ல மகர ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குருவும், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாம் ராசியில் சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மகர ராசியில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் நிகழக்கூடிய இந்த தருணங்கள்ல மகர ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சந்திர கிரகணத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். 2023ஆம் ஆண்டான இந்த ஆண்டில் இந்தியாவில் ஒரே ஒரு சந்திர கிரகணம் மட்டுமே தெரியுங்க. அதாவது நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை சந்திர கிரகணம் நிகழ்கிறது. பௌர்ணமி திதி அஸ்வினி நட்சத்திரத்தில் ராகு கிரகஸ்த பார்சுவ சந்திர கிரகணம் நிகழ்ந்துங்க. கிரகண ஆரம்பம் இரவு 1:05 மணி, மத்தியமம் இரவு 1:44 மணி, கிரகண முடிவு இரவு 2:23 மணி. அஸ்வினி, ரேவதி, பரணி, மகம், மூலம் நட்சத்திரங்களிலும் சனிக்கிழமைகளிலும் பிறந்தவர்கள் கிரகண சாந்தி செய்து கொள்ள வேண்டுங்க. அதே மாதிரி இவர்கள் அனைவருமே இரவு 7:30 மணிக்கு மேல் எதுவும் சாப்பிடக்கூடாது. வயோதிகர்கள், குழந்தைகள், நோயாளிகள், கர்ப்பிணி பெண்கள் ஆகியோருக்கு விதிவிலக்கு உண்டு. கருவுற்ற பெண்மணிகள் சந்திர கிரகணத்தை பார்க்கக்கூடாது. கருவிலுள்ள சிசுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சந்திர கிரகணம் பிடிக்கும் போது பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது மகத்தான புண்ணிய பலனை தருங்க. சந்திர கிரகணம் முடியும் போது தர்ப்பணம் போன்ற பித்ரு பூஜைகளை செய்தால் அதிகமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி சூரிய கிரகணம் பிடிக்கும் போது தர்ப்பணம் செய்வது அதிக நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இந்த பித்ருக்களுக்கு நன்மை தீர்த்தார் கடன் செய்வது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதாவது நீர்த்தார் கடன் தீர்க்கும் நாள் அன்று திருட்டு என்பதால் அதை இறந்தோருடன் தொடர்பு படுத்தி அதிக ஆதி மனிதன் என் மனம் இதுவரை அதிலிருந்து மனித எண்ணங்கள் மாறவில்லை, கருத்தும் மறையவில்லை. கதிரவன் தெற்கே திரும்பும் ஆடி மாதத்து அமாவாசை, நடுவில் நிற்கும் ஐப்பசி மாதத்து அமாவாசை, வடதிசை திரும்பும் தை மாதத்து அமாவாசை ஆகிய நாட்களில் இறந்தோர் பூமிக்கு வருவார் என்று நம்புவதால் அன்று அவர்களுக்கு படையலிட்டு திருப்தி செய்து அனுப்புகின்றனர். கடலில் நீராடுதலும் கடற்கரையில் வைத்து நீர்த்தார் கடன் தீர்த்தலும் உண்டு. அதே மாதிரி இந்த கிரகண நாட்களிலும் தீர்த்தார் கடன் செய்வது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்குங்க. சந்திர கிரகமான இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. குறிப்பா பித்ருபாக்கியம் இல்லாதவர்களுக்கு பித்ருபாக்கிய யோகம் கிடைக்குங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளில் ஏற்பட்டு வரும் தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. உத்தியோகம் மற்றும் தொழிலில் ஏற்பட்டு வரும் பின்னடைவுகள், தேவையில்லாத நஷ்டங்கள், குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. குறிப்பாக சந்திர கிரகமான இன்றைய நாளில் கிரகணம் முடியும் போது முன்னோர்களை வழிபடுவதால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளும் முன்னோர்களும் மகான்களும் ரிஷிகளும் நமக்கு அறிவுறுத்திருக்காங்க. அந்த வகையில பரிகாரத்தை நாம் செய்வதன் மூலமாக நம்மளுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பதை தான் இந்த பதிவுல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சந்திர கிரகணம் நிகழக்கூடிய இந்த காலகட்டங்களில் மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 5க்குரிய சுக்கிரன் 8இலும், 3இல் ராகுவும், 4இல் குருவும், சூரியன் 10ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கிறாங்க. அங்கே ஏற்கனவே செவ்வாய் இருக்க குரு இவர்களை பார்க்கிறாரு. இதனால் பண சிக்கல்கள் இருக்கிறதுங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. மகர ராசினியர்கள் தொழில் வணிகம் நல்லபடியாக நடக்குங்க. கடந்த சில மாதங்களாக என் வருடங்களாக கூட தொழில் மற்றும் வணிகத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிலும் தாமதங்களும் தடங்கல்களும் ஏற்பட்டு வந்த நிலையில இந்த தாமதங்களும் தடங்கல்களும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. குறிப்பா திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த மனக்குழப்பங்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட உங்களுடைய ராசியில் தற்போது சனி பகவான் இருப்பதால இந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை யோசித்து வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து நிச்சயிப்பது நல்லதுங்க. இல்லைன்னா தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு 4, 11ஆம் இடத்திற்கான அதிபதி செவ்வாய் ராசியை பார்ப்பதால உங்களுடைய முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ஏற்பட்டு வந்த தடை, எதையும் சாதிக்கும் தன்னம்பிக்கை, தைரியம், உங்கள் எண்ணம் போல் திட்டங்கள் வெற்றியாக செவ்வாய் உங்களுக்கு உறுதுணையாக அமைஞ்சிருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு கேது 9ஆம் வீட்டில் இருப்பதால ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்குங்க. நீங்கள் செல்ல வேண்டும் என்ற திருத்தலத்துங்களுக்கு ஆசைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேற இருக்குது. குறிப்பா உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கேது 9ஆம் வீட்டில் இருப்பதால ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்குங்க. கோவில் தரிசனமும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. கலைத்துறையினருக்கு பாராட்டும் நல்ல வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலர் வெளிநாடு சென்று படப்பிடிப்பில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உருவாக இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மகர ராசினியர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் நிகழக்கூடிய இன்றைய நாளில் கிரகணம் முடியும் போது முன்னோர்களை வழிபடுவதன் மூலமாக புத்திர பாக்கியம் யோகம் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசினியர்கள் இந்த சந்திர கிரகண காலகட்டங்களில் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நன்கு சிந்திக்காமல் முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாங்க. எதை செய்வதற்கு முன்னரும் யோசித்து நிதானித்து ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. தகுந்த ஆலோசனை கேட்டு செய்யுங்க. சனி ராசியிலேயே இருக்கிறாருங்க. இதனால் எல்லா தொந்தரவுகளும் ஓரளவு வரவேதாங்க செய்யும். கவனமாக இருங்க. சோம்பேறித்தனமும் தாமதமும் அலட்சியமும் வேண்டாங்க. சகோதர உறவுகளை அனுசரித்து செல்லுங்க. அப்படி செல்வதன் மூலமாக அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினங்களில் தேவையில்லாத வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாங்க. பேச்சில் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளையும் அல்லது முக்கிய காரியங்களையும் மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லதுங்க. அப்படி மேற்கொள்ளும் போது தேவையில்லாத சிக்கல்களை நீங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். சந்திராஷ்டம தினங்களில் வெளித்தூர பயணங்களையோ இரவு நேர பயணங்களையோ நீண்ட நேர பயணத்தையோ மேற்கொள்ள வேண்டாம் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்த்தோம்னா, சனிக்கிழமை தவறாமல் ஆஞ்சநேயரை வணங்குங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே மாதிரி சந்திர கிரகணம் முடியும் தருவாயில் உங்களுடைய முன்னோர்களை வணங்குவதும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.